காஞ்சி கைலாசநாதர் கோயில் ஒரு கட்டிடக்கலை பெருங்காவியம். காஞ்சி மாநகரம் 1000 கோயில்களின் அருட்பொழிவு நிறைந்த திருநகரம். அங்கே பல்லவ பேரரசின் கலைத்திறனும் ஆன்மீக பெருமையும் காலத்தை வென்று நிற்கும் சிற்பங்களாக கைலாசநாதர் கோயில் காட்சி தருகிறது. இது வெறும் கோயில் அல்ல, இராஜசிம்மன் என்ற பல்லவ மன்னனின் கனவும் அவன் உள்ளத்தில் உதித்த உன்னத பெருங்காவியமும் கல்லில் வடிவெடுத்த வரலாறு. மன்னனின் கனவில் உதித்த கற்கோயில். பல்லவ பேரரசன் இரண்டாம் நரசிம்மவர்மன் கலை மீது தீராத காதல் கொண்டவன். இராஜசிம்மன் என்ற பெயரால் அவன் புகழப்பட்டான். அமைதி பூத்த அவனது ஆட்சியில் கலைகளும் வர்த்தகமும் செழித்தோங்கின. பெரும் சிவபக்தனான இராஜசிம்மன் Mamallapuram த்தில் அலைகள் தாலாட்டும் கடற்கரை கோயிலை எழுப்பியதுடன் தன் தலைநகரான காஞ்சியில் சிவனின் இருப்பிடமான கைலையையே பூமிக்கு கொண்டு வரத் துணிந்தான். குகை கோயில்களும் குடைவரைகளும் மட்டுமே இருந்த காலத்தில் கற்களை அடுக்கி ஒரு புதிய கட்டிடக்கலை புரட்சியைத் தொடங்கினான். இது பல்லவ கட்டிடக்கலைக்கு ஒரு முன்னோடியாக அமைந்தது. கிபி 700 வாக்கில் தொடங்கப்பட்ட இந்த கலைப்பணி எதிர்காலத்தில் சோழர், சாளுக்கியர் என பல மன்னர்களின் கோயில்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அமைந்தது. இராஜசிம்மன் கட்டிய இந்த ஆலயத்தின் மூலவருக்கு அவன் நினைவாகவே இராஜசிம்மேஸ்வரன் என்று பெயரிட்டான். சோழர் காலத்தில் கச்சிப்பேட்டு பெரிய திருக்கற்றளி என்றழைக்கப்பட்ட இக்கோயில் இன்று கைலாசநாதர் என்ற பெயரால் பக்தர்களால் போற்றப்படுகிறது. சாளுக்கிய மன்னனின் மனதை மாற்றிய கலைத்திறன். கிபி 735 பல்லவ மன்னன் இரண்டாம் நந்திவர்மன் ஆட்சிக்கு வந்தபோது சாளுக்கிய மன்னன் காஞ்சி நகரை முற்றுகையிட்டு போரின் மூலம் நகரின் கோட்டைகளையும் அரண்களையும் உடைத்துக் கொண்டு உள்ளே நுழைந்தான். ஆனால் இந்த காலகட்டத்தில்தான் அவன் கைலாசநாதர் கோயிலின் எழிலைக் கண்டு அதன் கலையால் ஈர்க்கப்பட்டான். இதனால் காஞ்சி கோயில்களை இடித்து அழிக்காமல் பாதுகாத்து தனது கலையார்வத்தை வெளிப்படுத்தினான். இராஜசிம்மனின் கலை மேன்மை எதிரி மன்னனையும் ஆட்கொண்டது. கலைக்கு மதம், இனம், நாடு என்பது இல்லை என்பதை உணர்த்தியது. இதை இரண்டாம் விக்ரமாதித்தனின் ஆட்சிக் காலத்தில் வெளியிடப்பட்ட செப்பேடுகள் மற்றும் கல்வெட்டுகள் உறுதிப்படுத்துகின்றன. காஞ்சியை வெற்றி கொண்ட பிறகு இரண்டாம் விக்ரமாதித்தன் பல்லவர்களின் சிற்பிகளைக் கவர்ந்து தனது தலைநகரான பட்டடக்கல்லுக்கு அழைத்துச் சென்றான். அங்கு பட்டடக்கல் விருபாட்சர் கோயிலைக் கட்டினான். இந்த பட்டடக்கல் கோயிலை உருவாக்கிய கலைஞர்களுக்கு இராஜசிம்மனின் கைலாசநாதர் கோயிலைக் கட்டிய சிற்பிகளே வழிகாட்டினர் அல்லது அவர்களே விருபாட்சர் கோயிலை கட்டி எழுப்பினர் என்று நம்பப்படுகிறது. பட்டடக்கல் விருபாட்சர் கோயிலின் சுவர்களில் காஞ்சி கைலாசநாதர் கோயிலின் சிற்பங்களைப் போன்ற சில சாயல்கள் காணப்படுகின்றன.
இது சாளுக்கிய மன்னன் பல்லவர்களின் கலைத்திறனால் ஈர்க்கப்பட்டான் என்பதற்கும் இரு பேரரசுகளுக்கும் இடையே கலை பரிமாற்றம் நடந்தது என்பதற்கும் சான்றாக கருதப்படுகிறது. 63 நாயன்மார்களில் ஒருவரான பூசலாரின் பக்திக்கு மெருகேற்றிய இறைவன். சேக்கிழாரின் பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு கதை கைலாசநாதர் கோயிலின் ஆன்மீகச் சிறப்பை வெளிப்படுத்துகிறது. மன்னன் இராஜசிம்மன் தான் கட்டிய பிரம்மாண்டமான கைலாசநாதர் கோயிலின் கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறித்து அதன் ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தான். கும்பாபிஷேகத்திற்கு முந்தைய நாள் இறைவன் சிவனார் மன்னனின் கனவில் தோன்றி, இராஜசிம்மா, நீ கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறித்து அதே தேதியில் பூசலார் என்ற என் அன்பன் தனது இதயத்திற்குள் கட்டிய கோயிலுக்கு கும்பாபிஷேகம் வைத்துள்ளான். அதனால் அன்றைய தேதியில் நான் அங்கு செல்லவிருக்கிறேன். எனவே உன் கும்பாபிஷேகத்தை சற்று ஒத்திவைப்பாயாக என்று அருளினார். மன்னன் வியந்து மறுநாள் அந்த அடியவர் பூசலாரை தேடி அலைந்தபோது திருநின்றவூரில் உடல் முழுவதும் திருநீறு பூசியபடி ஒரு மரத்தின் அடியில் இருந்த ஒரு சிவனடியாரைக் கண்டார். அவரை நெருங்கி அவரிடம் வினவிய போது அவர் தான் நெடுநாட்களாக தனது இருதயத்திற்குள் சிவனுக்காக ஒரு கோயிலை கட்டி வந்ததாகவும் அதற்கு மனதிற்குள்ளேயே கும்பாபிஷேகம் செய்து கொண்டிருப்பதாகவும் கூறினார். இறைவனுக்கு கோயில் கட்ட வசதியில்லாத பூசலாரின் தூய பக்தியே இராஜசிம்மனின் பெரும் கோபுரக் கோயிலை விட மேலானது என்று உணர்த்திய இறைவனின் கருணை இத்தலத்தின் ஆன்மீக சிறப்பை உயர்த்தியது. இந்த நிகழ்வுக்குப் பிறகு இராஜசிம்மன் பூசலார் நாயனார் தன் மனதில் கட்டிய கோயிலின் அமைப்பைப் போலவே திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூரில் ஒரு நிஜமான கோயிலை கட்டி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தான். இக்கோயிலின் மூலவர் சன்னதியிலேயே பூசலார் நாயனாரின் திருவுருவச் சிலையும் உள்ளது. இது மன்னன் அவருக்கு அளித்த மரியாதைக்கும் அவரது பக்திக்கும் சான்றாக விளங்குகிறது. இந்த ஆலயமே திருநின்றவூரில் உள்ள இருதயாலேஸ்வரர் கோயிலாகும். பூசலார் 63 நாயன்மார்களில் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கல்லும் கதையும் பேசும் சிற்பங்கள். கைலாசநாதர் கோயிலின் ஒவ்வொரு கல்லும் ஒரு காவியம் பேசுகிறது. தென்னிந்தியாவில் மணற்கற்களால் கட்டப்பட்ட முதல் கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். இங்குள்ள மூலவர் சுமார் 8 அடி உயரமுள்ள 16 பட்டைகளுடன் கூடிய பெரிய சிவலிங்கம். ஊர்த்துவ தாண்டவர் சிவன் ஒரு காலை மேலே தூக்கி ஆடும் கோலத்தில் காட்சி தருகிறார். இது நடனக்கலையின் உச்சநிலையை குறிப்பதாகும். லிங்கோத்பவர் லிங்கத்தின் உள்ளே இருந்து தோன்றும் சிவபெருமானின் வடிவம். இது சிவனின் முடிவில்லாத தன்மையை குறிக்கிறது. மகிஷாசுரமர்த்தினி சிங்கத்தின் மீது அமர்ந்து எருமை வடிவில் உள்ள மகிஷாசுரனை அழிக்கும் துர்க்கை அம்மனின் சிற்பம் இங்குள்ள குறிப்பிடத்தக்க பெண் தெய்வச் சிற்பங்களில் ஒன்றாகும்.
தட்சிணாமூர்த்தி ஞானத்தின் வடிவமாக கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்து சீடர்களுக்கு ஞானம் போதிக்கும் சிவபெருமான். சங்கார மூர்த்தங்கள், சக்தி வடிவம், நர்த்தன கணபதி, கிராதார்ஜுனியம், இராவணன், கைலை மலையை தூக்குதல் மற்றும் விஷ்ணு, சக்தி, முருகன், விநாயகர் போன்ற தெய்வங்களின் அழகிய சிற்பங்களும் உள்ளிட்ட எண்ணிலடங்கா சிற்பங்களும் இங்கே காணப்படுகின்றது. இவை கோயிலை மேலும் செழுமைப்படுத்துகின்றன. பல்லவர்களின் சின்னமான நந்தி இங்கே பல வடிவங்களில் காணப்படுகிறது. மேலும் இக்கோயிலின் விமானம் பிரமிடு வடிவில் பல அடுக்குகளாக அமைக்கப்பட்டுள்ளது. இது பல்லவர் காலத்திய விமானங்களின் தனித்துவமான பாணியை காட்டுகிறது. விமானத்தின் ஒவ்வொரு அடுக்கிலும் சிவபெருமானின் பல்வேறு சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள பிரகாரத்தின் குறுகிய பாதை ஓர் ஆன்மீக அனுபவத்தை வழங்குகிறது. பிறவிப் பெருங்கடலை நீந்தினால் பிறப்பறுத்து முக்தி கிடைக்கும் என்ற தத்துவத்தை உணர்த்தும் விதமாக ஒரு குறுகிய பாதை வலம் வருவதற்கு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாதையை வலம் வருவது தாயின் கருவறையிலிருந்து வெளிவருவதை குறியீடாக காட்டுகிறது. மகாசிவராத்திரி போன்ற விழா நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த குறுகிய பாதையை வலம் வந்து இறைவனின் அருளை பெறுகின்றனர். கைலாசநாதர் கோயிலுக்கு எப்படிச் செல்வது? அருகில் உள்ள தலங்கள்: காஞ்சிபுரம் சென்னையிலிருந்து சுமார் 75 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சென்னையிலிருந்து பேருந்து மற்றும் ரயில் சேவைகள் தினமும் அதிக அளவில் இயக்கப்படுகின்றன. பேருந்தில் பயணிக்க சுமார் 2 மணி நேரம் ஆகலாம். கைலாசநாதர் கோயிலை பாதுகாத்து வரும் இந்திய தொல்லியல் துறை இதை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளங்களின் தற்காலிக பட்டியலில் இணைத்துள்ளது. கைலாசநாதர் கோயிலுக்கு அருகில் பல ஆன்மீக மையங்கள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை பார்ப்போம். ஏகாம்பரநாதர் கோயில் பஞ்சபூத ஸ்தலங்களில் பூமிக்கு உரிய தலம். இங்கு சுமார் 3500 ஆண்டுகள் பழமையான மாமரம் உள்ளது. கைலாசநாதர் கோயிலிலிருந்து சுமார் 1.7 கிலோமீட்டர். காமாட்சி அம்மன் கோயில் காஞ்சிபுரத்தின் ஒரே சக்தி கோயில். ஆதிசங்கரர் இங்கு ஸ்ரீசக்கரத்தை பிரதிஷ்டை செய்தார். கைலாசநாதர் கோயிலிலிருந்து சுமார் 2.2 கிலோமீட்டர். வரதராஜ பெருமாள் கோயில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. இங்கு பிரசித்தி பெற்ற 1000 கால் மண்டபம் உள்ளது. கைலாசநாதர் கோயிலிலிருந்து சுமார் 5.2 கிலோமீட்டர். கச்சபேஸ்வரர் கோயில் மகாவிஷ்ணுவால் பூஜிக்கப்பட்ட சிறப்பு வாய்ந்த கோயில். கைலாசநாதர் கோயிலிலிருந்து சுமார் 1.3 கிலோமீட்டர்.
சித்திரகுப்தர் கோயில் யமதர்மராஜாவின் கணக்கராக கருதப்படும் சித்திரகுப்தருக்கு தமிழகத்தில் உள்ள ஒரே கோயில் இதுதான். கைலாசநாதர் கோயிலிலிருந்து சுமார் 1.7 கிலோமீட்டர். அஷ்டபுஜ பெருமாள் கோயில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. இங்கு பெருமாள் 8 கைகளுடன் காட்சி தருகிறார். கைலாசநாதர் கோயிலிலிருந்து சுமார் 3.8 கிலோமீட்டர். வைகுண்ட பெருமாள் கோயில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான இக்கோயில் கைலாசநாதர் கோயிலிலிருந்து சுமார் 2.4 கிலோமீட்டர். உலகளந்த பெருமாள் கோயில் இதுவும் 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. கைலாசநாதர் கோயிலிலிருந்து சுமார் 1.9 கிலோமீட்டர். குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி கோயில் காஞ்சிபுரத்தின் மையத்தில் அமைந்துள்ள இக்கோயில் கந்தபுராணம் அரங்கேற்றப்பட்ட பெருமைக்குரியது. கைலாசநாதர் கோயிலிலிருந்து சுமார் 1.9 கிலோமீட்டர். இப்படி கைலாசநாதர் கோயில் வெறும் ஒரு வரலாற்று பின்னணியை கொண்ட ஆலயம் மட்டுமல்ல, இது பல்லவர் காலத்தின் கலை பொக்கிஷம், ஆன்மீகத்தின் ஆழமான தத்துவம் மற்றும் ஒரு மன்னனின் கனவு ஆகியவை ஒன்றிணைந்த ஒரு அற்புதம். பல்லவ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் எங்களது மற்ற பதிவுகளைக் காணவும் எங்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணுங்கள். நன்றி.